வணக்கம் ஆசிரியரே, மதிப்புக்குரிய நடுவர் பெருமக்களே மற்றும் மாணவச் சகோதர சகோதரிகளே. இன்றைய பேச்சுத் தலைப்பு பெரியோரைப் போற்றுவோம் ஒன்றாய் உயர்வோம் என்றால் நம்மை வழிநடத்தும், நல்வழி காட்டும் பெரியவர்களுக்கு நாம் மரியாதை செலுத்த வேண்டும் என்பதை குறிக்கிறது. பெரியவர்கள் என்பது வயதிலும் அனுபவத்திலும் முன்னேறியவர்கள். பெற்றோர், ஆசிரியர்கள், பாட்டி, தாத்தா, சமூகத்தில் வாழும் மூத்த குடிமக்கள், இவர்கள் அனைவரும் நம் வாழ்க்கையின் தூண்கள். அவர்களின் அனுபவம் என்பது ஒரு புத்தகமாகும். அதிலிருந்து நாம் வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். அவர்களை போற்றுவது நம் கலாச்சாரத்தின் அத்தியாயமாகும். நம் தமிழர் பாரம்பரியத்தில் பெரியவர்களுக்கு மரியாதை செலுத்துவது ஒரு உயர்ந்த பண்பாக கருதப்படுகிறது. இன்றைய உலகம் வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் வளர வேண்டும் என்றால் நம்மை வளர்த்த பெருமைகளை மறக்கக்கூடாது. பெரியோரை மதிப்பது என்பதால் ஒழுக்கம் வளர்க்கப்படுகிறது, நற்பண்புகள் உருவாகின்றன, குடும்பத்திலும் சமூகத்திலும் ஒற்றுமை உருவாகிறது. நாம் அனைவரும் ஒன்றாய் உயர வேண்டும் என்றால் பெரியோர்களின் ஆசிர்வாதம் அவசியம். அவர்களை ஒதுக்காமல் அவர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடப்போம். அவர்களுக்கு நேரம் கொடுப்போம். சமூக முதியோர் இல்லங்களில் சிறு சேவையால் கூட பெரிய மகிழ்ச்சி ஏற்படும். நாம் இன்று பெரியோரை போற்றினால் நாளை நம்மை மறவாமல் போற்றும் இளைஞர்கள் உருவாகலாம். எனவே வாருங்கள் நண்பர்களே, பெரியோரை போற்றுவோம், ஒன்றாய் உயர்வோம். நன்றி, வணக்கம்.